பெரிய உதவி. நான் நல்லா வந்து உதவி செய்யக்க யோசிச்சேன், இது ஒரு தமிழனா தான் இருக்கும்.
Yeah. Water bottle is expensive than the petrol.
Yeah.
ஓ, இதுலேருந்தே குதிச்சுட்டாங்க ரெண்டு பேரும் கப்பிள்ஸா. கிட்டத்தட்ட தண்ணி போத்தல் என்ற விலைக்கு பெட்ரோல் என்ற விலை வருது. இந்த இடம் அப்படியே சூப்பராக இருக்குது.
அதான் இந்த மண்டையில் ஓடி விளாக்கிட்டு இவர் எங்கேயோ கண்ட நல்ல ஞாபகம் இருக்குன்னு சொல்லி.
இந்த போகிற பாதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. காலை வணக்கம் மக்களே. இதுதான் நான் தங்கியிருக்கிற ஹாஸ்டல். இரவானதோடையே நான் காட்டல. சின்னனா கதவு இல்லாமல் இந்த திரைச்சில மாதிரி மூடுற மாதிரி தான் இருந்தது. ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, நுழம்புக்கு இது தந்தவா. நான் நுழம்பு எதுவுமே இருக்கலை. லொக்கருமே தந்திருக்கணும். சரி, நாங்கள் இப்போ இதில் இருந்துட்டு விடிய காலமாக இந்த ஹாஸ்டல்லே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தெரிவினோம். காலமாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் இதில் இருந்துட்டு மோட்டர் பைக்கை ரெண்ட் பண்ணிவிட்டு இந்த தீவை சுற்றி பார்க்க போகிறோம். ஹாஸ்டல்லே சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இடம் இருக்குது. பயங்கர பசி. நேண்டா நேற்று இரவு நான் சாப்பிடவே இல்லை. வந்து செக்இன் பண்ணிவிட்டு நான் உள்ளே போய் படுத்துட்டேன். இதில் சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளிக்கிடுவோம். இந்த தீவை நீங்கள் வந்தீங்கன்னா மோட்டார் பைக்கில் சுற்றி பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எதுவுமே இல்லை. அதால் வந்து நீங்கள் எப்பயுமே மோட்டார் பைக் கொண்டு ஹையர் பண்ணிக்கொள்ளுங்க. காலமை சாப்பாடு இங்கே ஹாஸ்டல்லே தந்துட்டினோம். ஜாம், பட்டர், இங்கே முட்டை பொரியல் உண்டு. அடுத்தது சாண்ட்விச் மாதிரி. ஸோ டீயுமே தந்திருக்கணும். இது வந்து 27 மலேசிய ரிங்கெட்டுக்குள்ளேயே வருது. அதாவது இங்கே தங்குறதுக்கு அதோட விடிய கிழமை சாப்பாடு.
Under maintenance.
Okay.
But you can go take the motorbike, go to the waterfalls, all very nice. A lot of water.
Where's the waterfall?
Next to the cable car.
Oh.
They got 3 waterfalls, all very nice. I got
Temburong waterfall?
Temburong waterfall, nice. <coughs> Now raining, all got water.
Then
7 of us. When you're on the motorbike, always wear the helmet, huh?
oh.
Police will stop you.
<laughs> Okay, okay.
<laughs> So this one you know how to use, isn't it? Very
Hello, brother.
I'm here like yesterday I came here.
Ah,
நாங்கள் வந்து ஏற்கனவே கோலாலம்பூரில் மீட் பண்ணியிருக்கிறோம். ஆள் இங்கே நிற்கிறார். So you already visit this place?
no. Yesterday, day before yesterday, I came here.
You came?
Yesterday was raining so much.
Oh, okay. You have idea? I friend this one. You can join with me if you like.
Yeah.
You are joining?
Yeah.
Maybe in the evening or right now I'm going.
You going where?
Yeah, to the waterfall.
To the waterfall.
Yeah. You have any idea? You can join. Okay.
Okay. So switch on, lift the stand, normal lah, press the brake.
Okay. Yeah, okay.
And then
இப்போ பைக் எடுத்தாச்சு. பைக் எடுத்துகிட்டு போய் கொண்டிருக்கிறேன். நான் ஏற்கனவே கோலாலம்பூரில் ஒரு அண்ணாவை சந்திச்சேன். நான் அவர் வந்து தான் வரையில என்றிட்டார். அப்போ நாங்கள் இன்றைக்கு தனியாகவே இன்றைக்கு சுற்றி பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது. ஒரு தீவில் வந்துட்டு இப்படி மோட்டார் பைக் எடுத்துகிட்டு சுற்றுறதுக்கு. நாங்கள் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸும் வச்சுருக்கிறோம், நார்மல் லைசன்ஸும் இருக்குது. அதால் பிரச்சனையே இல்லை. இங்கே வந்து நார்மலாக ஸ்ரீலங்கா லைசன்ஸ் இல்லாட்டி இந்தியாவில் உங்களுக்கு வாகனம் ஓட்டுறதுக்கான லைசன்ஸ் இருந்தாலே நீங்கள் போய்க்கொள்ளலாம். இதில் எல்லாம் பாருங்கள், ஃபாரினர்ஸ் நின்று சாப்பிடணும். ஒவ்வொரு ஒரு இடங்களாக சுற்றி பார்ப்போம். மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இந்த மெயின் ரோட்டில் பாருங்கள், ஏகப்பட்ட வாகனங்களை நாங்கள் வாடகைக்கு எடுக்கிற கடைகள் இருக்குது. இதில் எல்லாமே ரெண்ட் பண்ணக்கூடியது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டாணி செனாங்கன்னு சொல்கிற ஒரு கடற்கரைக்கு வந்திருக்கிறேன். இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் தான் நாங்கள் தங்கி இருக்கிறோம். நீங்களுமே வந்தீங்கன்னா இந்த பக்கம் தங்கி கொள்ளுங்க. ஏன்னா இந்த பக்கத்தில் தான் அதிகளவான சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே இருக்குது. இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி ஃப்ரீ சோனுன்னு சொல்லினோம். இங்கே அதிகளவான பூமா கடை, மற்றது இந்த நைட் ஷோரூம், அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த தெருக்களில். பீச்சுக்கு வந்தாச்சு. Thank you. I'm on budget travel. Thank you. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கடற்கரைக்கு வந்துட்டோம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இதில் இருந்துட்டு ஒரு கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னால் நாங்கள் தாய்லாந்துக்கு போய் கொள்ளலாம். தாய்லாந்தில் போயிட்டு நாங்கள் இந்த ஐலண்ட் ஹோப்பிங் எல்லாம் செய்வோம். அதாவது ஒரு தீவில் இருந்து இன்னொரு தீவுக்கு உங்களை வந்து கூட்டிகிட்டு போவினோம். ஒரு நாளில் ஒரு 2-3 மணத்தியாலத்தில் அந்த தீவுகளுக்கு உங்களை கூட்டிகிட்டு போயினோம். அது பேக்கேஜில் தான் இருக்குது. நாங்கள் அதை இங்கே செய்வோம்னு ஜோதிச்சோன்னா ஆனால் அங்கே போயிட்டே செய்வோம். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா மலேசியாவுக்கு வந்துட்டு தாய்லாந்து போக இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இங்கே பண்ணிக்கொள்ளலாம். இதில் பாருங்கள், ஏடிவி ரைடு எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. அந்த பக்கமெல்லாம் பாருங்கள், இந்த பனானா ரைட்டுன்னு எல்லாம் சொல்லிடணுமே, அதெல்லாம் போகுது. இந்த இடத்துல சுற்றுலா பயணிகள் வந்தால் இதில் சன்பாத் எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் இடங்கள் எல்லாமே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் நல்லா சுற்றி பார்க்கக்கூடிய இடம். இதில் வந்து போட்டிருக்கு. நாங்கள் இதில் இதை நாம அப்படியே பீச்சுக்கு போய்க்கொள்வோம்.
இங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் தூரம் போனோம்னு சொன்னோம்னா நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது, அங்கே போய்க்கொள்வோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஸ்கை பிரிட்ஜ் இருக்குது தானே, அதை பார்க்குறதுக்கு அதிகளவானாக்கள் வேறு இன்னும் ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தமிழ் படம் பில்லா இருக்குது தானே, பில்லா படத்தில் வந்து ஒரு காட்சி வந்து அங்கே தான் எடுத்திருப்பினோம். இப்போ வந்து எங்களோட அதிர்ஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எங்கே அதிர்ஷ்டம் இருந்திருக்கு, நாங்கள் வந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ ரினோவேஷனில் இருக்குது. ஜூலை 9லேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரைக்கும் ரினோவேஷனில் இருக்குது. அதால் நாங்கள் அங்கே போய்க்கொள்ள முடியாது. நாங்கள் இதில் இருந்துட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது, அந்த நீர்வீழ்ச்சிக்கு சுற்றி பார்ப்போம். ஸோ பக்கண்டு பிளானே மாறிட்டுது. பைக்கை ரன் பண்ணிவிட்டு இங்கே உள்ள இடங்களை நாங்களே லோக்கலாகவே சுற்றி பார்ப்போம். இங்கே வந்து ஜெட்ஸ்கி அந்த ப்ரைஸ் எல்லாம் ஒரு 80 மலேசியா ரிங்கெட் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் வெளிக்கிடுவோம். அடுத்தது லங்காவிக்கே லங்காவின்னு சொல்லி பேர் வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலாய் மொழியில் வந்து கழுகு என்ற அர்த்தம். அதாவது கழுகுகள் இங்கே அதிகமாக இருக்கிறதால தான் லங்காவின்னு சொல்லியே பேர் வந்தது. கழுகுகளுக்கு என்ற ஒரு சொல்லி ஒரு பெரிய ஒரு சிலை ஒன்றுமே இருக்குது. ஸோ அதுவுமே வந்து ரினோவேஷனில் இருக்குது. எங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு தான் சொல்ல வேணும். ஆனால் பீச் தண்ணி இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கமும் மலை, மலைக்கு நடுவுக்குள்ளே ஒரு இது. கிட்டத்தட்ட நாங்கள் இலங்கையில் கோல்டில் போயிருப்போமே, காலி என்ற இடத்துல ஜங்கிள் பீச் உணவத்தனை அந்த சைடில் இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, பைக்கை வெளியில் பார்க் பண்ணி நான் பைக்கை எடுத்துகிட்டு அடுத்த இடத்துக்கு சுற்றி கொள்ளுவோம். மற்றது இந்த மோட்டார் பைக் இருக்குது தானே, மோட்டார் பைக் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30 மலேசிய ரிங்கெட் வெளியிடங்களில் இருந்தது. நான் ஹாஸ்டலில் கதைச்சி 25K எடுத்துட்டேன். பெட்ரோல் வந்து அரை டேங்கில் தந்துருக்கணும், நாங்கள் திருப்ப கொடுக்க அரை டேங்க் இதண்ட வேணும். Malaysia இல் இருக்க போகிற கடைசி நாள் நான் இன்றைக்கு தான். இதில் இருந்துட்டு நாளைக்கு தாய்லாந்துக்கு போக போகிறோம். தமிழில் இது வரைக்கும் யாரும் செய்யாத மாதிரி கப்பலில் போகலாம்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி, அதை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் இருந்துட்டு அடுத்த இடத்துக்கு போய்க்கொள்வோம். மற்றது இந்த பைக் ஓடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் இங்கே வேணுமெண்டு இல்லை, Malaysiaக்குள்ளே ஓடுறன்னா தேவை. இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றபடியாக நீங்கள் நார்மலாக உங்களோட நாட்டில் இருக்கிற லைசன்ஸை காட்டி ஓடிக்கொள்ளலாம். ஆனால் ஹெல்மெட் வந்து கட்டாயம் போடணும். சூப்பராக இருக்குது. ஃப்ளைட் வந்து இறங்குது. இது வந்து ஏர்போர்ட் பக்கத்தில் வந்து இது ஏர்போர்ட். நான் அப்படியே போய்க்கொண்டிருக்கிறேன். கூகுள் மேப்பின் படியே ஏர்போர்ட்டை சுற்றி தான் நாங்கள் போகணும்னு சொல்லி காட்டுது. வந்த இடமெல்லாம் சூப்பராக இருக்குது. பைக் ஓடிக்கொண்டே வீடியோ எடுக்காதால நான் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல தான் அப்படி வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சூப்பராக இருக்குது பைக்கில் சுற்றுறதுக்கு. ஃப்ளைட் இப்படி பக்கத்தால் வந்து இறங்கிச்சுது திடீரெண்டு. சூப்பராக இருந்துச்சு அந்த வியூ. ஒரு பாலம் வருது, சூப்பராக இருக்குது.
ஓ, இந்த போகிற பாதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. ரெண்டு பக்கமும் மரம், ஈரலிப்பாக இருக்குது. இந்த காற்று அவ்வளவு குளிர்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த ரோட்டு. அங்கங்கே ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குது. போலீஸ் நின்றா தான் பிரச்சனை ஆயிரும். என்னடா ஒரு கையில் கேமராவை எடுத்துகிட்டு போகிறேன்னு இல்லை, அதால் பார்த்து பார்த்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் பைக்கை விட்டாச்சு. நீங்கள் வந்து அந்த மேலே ஸ்கை பிரிட்ஜ் இருக்குது தானே, அதுக்கு போகிறேன்னு சொன்னால் அதில் தெரியுது கேபிள் கார். அதில் வந்துட்டு அவங்க மேலே போகணும். அந்த இடத்துல தெரியுதில்ல, அந்த இடத்துல கூட்டிகிட்டு போயிடணும். கீழே கண்ணாடி மாதிரி இருக்கும், அதில் எல்லாம் நடந்து போகலாம். ஸோ அது வந்து இப்போ மெயின்டெனன்ஸுக்காக திருத்த வேலைகள் நடக்குது. அதால் தான் எல்லாருமே இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்கு வந்திருக்கணும். யாருமே அங்கே போக முடியாது. இப்போ நீங்கள் வர்ற டைம் இதெல்லாம் திருத்திடுவினம். கட்டாயமாக வாங்க. அங்கே மேலே இருந்து இப்படி ஒரு ஸ்கை பிரிட்ஜ் ஒன்று போகும். அதில் தான் பில்லா படத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு சீனுமே எடுத்தது. அதால் அப்படியே ஏறி வந்து நாங்கள் உள்ளுக்கு இப்படியே போகணும். இடங்கள் எல்லாம் சூப்பராக இருக்குது. செங்குத்தாக வருது படிகள், பயங்கரமாக கலை. இப்போ நாங்கள் லெவல் 1ல் இருக்கிறோம். இப்படி லெவல் 7 வரைக்கும் போக வேணும். இடங்களை பாருங்க. அப்படியே ஏறி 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 மேலே வந்துட்டேன். முதல் நாங்கள் போன இடத்த விட இப்போ நாங்கள் போகிற இடத்துல நல்லா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டுறான். கீழே தான் ஒரு ஆள் சொன்னவர். போய்கொண்டிருக்கேன். பயங்கரமாக கலை. கனநாள் அப்படி ஏரியா போட்டு துவச்செடுத்துட்டு ஒரு ஆள் சொன்னதை நம்பி போய்கொண்டிருக்கிறேன். மேலே போயிட்டு பார்ப்போம். அப்படி இல்லாட்டிக்கு திருப்ப போய்க்க கீழே போய் குளிச்சுட்டு போயிடுவோம். பயங்கரமாக வேத்துட்டு இன்னைக்கு குளிச்சே ஆகணும். முதலாவதாக உள்ள இதுதான் நல்லா இருக்கும். நான் முதலாவதுக்கு போய் கொண்டிருக்க ஒரு ஆள் சொன்னவர் மேலே நல்லா இருக்கும்னு சொல்லி அங்கே போய் பார்த்தேன் நான். அதை விட கீழே உள்ளதான் நல்லா இருந்தது. நான் முதல்ல வாசல் வரைக்கும் வந்துட்டு திருப்ப மேலே போயிட்டு திருப்ப வாரேன். கொஞ்சம் பழக்கப்படுத்துவோம் உடம்ப. கனநாள் இப்படி ட்ரெக் பண்ணி கீழே போயிட்டு இதில் ஒரு குளியலை போட்டுருவோம். கடைசியாக நாங்கள் ஒரு 3 நிமிஷம் மேலே ஏறி அப்படியே வந்துட்டோம். சின்ன ஒரு நீர்வீழ்ச்சி தான். இப்படி மொத்தமாக இந்த இடத்துல 4-5க்கு மேலே இருக்குது.
ஓ, இதால் போகலாது, அதால் தான் போகணும். அந்த இடத்துல பாருங்க, இதுவே சூப்பராக தான் இருக்குது. குளிக்கலாம் போல இருக்குது அந்த இடத்துல. கட்டாயமாக லங்காவி வந்தீங்கன்னா அந்த கேபிள் காரில் மேலே எல்லாம் போயிட்டு அந்தாண்டே பின்னேரம் இஞ்சால கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து கொள்ளலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். மேலே இல்லை கிணறு பேர் குளிக்கணும். இந்த இடம் அப்படியே சூப்பராக இருக்குது. இதில் இருந்துட்டு மேலே போயிட்டு வருவோம். நான் முதல் குளிக்க வேணாம்னு யோசிச்சேன். நான் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குளிப்ப மண்டே முடிவுக்கு வந்துட்டேன். ஏண்டா இதுல இருந்து எல்லாரும் பார்க்குறத பார்த்தா குதிச்சு குதிச்சு குதிச்சே எங்களுக்கு ஆசை காட்டிட்டாங்க. மேலே எப்படி இருக்குன்னு பாருங்க. இலங்கையில் இதை விட பெரிய நீர்வீழ்ச்சி எல்லாம் இருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு இதை பார்க்க சூப்பராக இருக்கு. ஓ, இதுல இருந்தே குதிச்சுட்டாங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸா. போகிற வழியெல்லாம் குரங்கு எல்லாம் இருக்கு. போயிரு போயிரு போயிரு, சீருது ஒரு மாதிரி. சூப்பராக இருந்தது. குளிச்சுட்டு அதுலேயே கொஞ்ச நேரம் நின்னோன்னா காஞ்சிட்டுது. கோப்ரோவில் தண்ணி உள்ளுக்க கொண்டு போக முடியாது, ஏன்னா இந்த சைட் கேஸ் தண்டிட்டுது. அதால் சூப்பராக குளிச்சுட்டு இப்போ திருப்ப போய் கொண்டிருக்கிறேன். வந்தீங்கன்னா உண்மையாக இருக்குது, தண்ணி அவ்வளோ குளிர்மையாக இருக்குது. இதில் இருந்துட்டு அப்படியே திருப்ப போவோம். ஓகே, இப்போ இதில் இருந்துட்டு நான் திருப்ப குவா டவுனுக்கு போகிறேன். குவா டவுனுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய ஹாஸ்டல் இருக்கிற இடத்த தாண்டி போக வேணும். முதல்ல ஹாஸ்டலில் போயிட்டு உடுப்பை மாற்றிட்டு, அண்ட் இதெல்லாம் ஈரமாக இருக்குது, பயங்கரமாக ஈரமாக இருக்குது. மாற்றி போட்டு நாங்கள் குவா டவுனுக்கு போவோம். குவா டவுனில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. குவா டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடைகள் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு கோயிலுமே இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் இருக்கணும். ஸோ நாங்கள் வடிவாக குளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ போயிட்டு இந்த உடுப்பையெல்லாம் மாற்றிட்டு, ஏன்னா பயங்கர ஈரமாக இருக்குது, இதை மாற்றிட்டு நாங்கள் குவா டவுனுக்கு தான் போக போகிறோம். அங்கே தான் இந்த லங்காவிக்குரிய அந்த கழுகுன்ற சிலை இருக்குது. லங்காவி என்ற பேரே வந்து பார்த்தீங்கன்னா கழுகு தான். அதாவது லங்கண்டு வேன்னு சொல்லி மலாயில் சொல்கிறது வந்து கழுகுகளை தான் சொல்லுவினம். கழுகுக்குரிய ஒரு பெரிய சிலையும் இருக்குது. அதுவும் இப்போ திருத்த வேலை நடந்து கொண்டு இருக்குதாம். போய் அங்கே பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இப்போ பெட்ரோல் போடுவோம்னு சொல்லி வந்திருக்கிறேன். சின்ன ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன் தான். கிட்டத்தட்ட தண்ணி போத்தல் என்ற விலைக்கு பெட்ரோல் என்ற விலை வருது. தண்ணி போத்தலை விட 1-2 இடங்களில் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. விலை என்னன்னு சொல்லி கேட்போம். நாங்களாக தான் போடணும். இங்கே போயிட்டு நாங்கள் காசை கொடுத்துட்டு அவை வந்து அந்த பெட்ரோல் இதுக்குள்ளே போட்டு விடணும். ஸோ அந்தளவு தான் நாங்களாலேயும் அந்த பைக்குக்குள்ளே petrol.
Yeah, cheap for petrol.
Oh
But diesel not. Diesel expensive.
yeah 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 water bottle is expensive than the petrol.
Only petrol. Yeah.
பார்த்தீங்களா, தண்ணி போத்தல் வந்து இதை விட கூடவா இருக்குது. கிட்டத்தட்ட 2 தசம் சொச்சம் தான் மலேசியா ரிங்கர் வருது. இப்போ நான் அடிச்சுட்டு வரேன் பெட்ரோல். நாங்களே மேனுவலாக எடுத்து அடிக்கணும். அடித்து முடிஞ்சோன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக நின்றும். பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 லிட்டர் அடிக்கலாம்னு சொல்லி அடித்தேன் நான். ஆனால் 3 லிட்டரை விட கொஞ்சம் தான் வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா திருப்ப நாங்கள் அதுக்கு வச்ச உடனே ஏன்னா டேங்க் ஃபுல்லாகிட்டு மிச்ச காசுமே திருப்ப தெரியணும். ஸோ அதுவுமே ஒரு நல்ல விஷயம். எப்படியும் தரத்தான் வேணும். ஆனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் 3 லிட்டருக்கு ஆல்ரெடி பே பண்ணினாலுமே அந்த அந்த அக்குரேட்டான அமௌண்ட்டை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை திருப்பவே தந்துடுறேன். Malaysia வில் வந்துட்டு நாங்கள் அடுத்த நாட்டுக்கு போக போகிறோம், தாய்லாந்துக்கு. அப்போ உடுப்பெல்லாம் துவைப்போம்னு சொல்லிட்டு வந்து நான் இப்போ ஒரு அண்ணா சந்திச்சவர். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி சௌக்கியமாக இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன் அண்ணா.
இருக்கிறோம்.
வந்து எங்களோட வீடியோ பார்க்குறவர். அவன் தான் கண்டுட்டு ஹெல்ப் கேட்டவர். நான் பண்ணி கொடுத்தேன், நான் செஞ்சு கொடுத்தேன். நான் செஞ்சு கொடுத்த அப்புறம் இங்கேயே கண்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு அடையாளம் கண்டுட்டார் யூடியூப் செய்கிறவன்னு சொல்லி. நன்றி அண்ணா. அண்ணா வந்து சிங்கப்பூர்லேருந்து தான் வந்திருக்கிறார். இப்போ இங்கே சுற்றி பார்க்க வந்திருக்கீங்க. நம்ம சுவிஸ் உங்களோட இடம் என்ன?
ஓ, நான் இருக்கிற Switzerland தான். நாங்கள் இப்போ டூரிஸ்ட்டாக அப்படி சுற்றி கொண்டு தெரிகிறோம். முட முட
சந்திச்சது சந்தோஷம் அண்ணா.
சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். இவரை சந்திச்சு எனக்கு இவரை சந்திச்சதில் எனக்கு ஒரு சந்தோஷம் என்று சொன்னால் எனக்கு மிஷினில் போட தெரியாது, அவரே எல்லாம் சொல்லி தந்து பெரிய உதவி.
ஆர்டர்
நான் நல்லா வந்து உதவி செய்யக்க யோசிச்சினேன், இது ஒரு தமிழனா தந்திருக்கிறான்.
Right right.
பிறகு வந்து தமிழ் பாசையிலேயே கண்டுட்டேன். ஆஹா, அந்த பிறகுதான் இந்த மண்டையில் ஓடி விளங்கிட்டு இவர் எங்கேயோ கண்ட நல்ல ஞாபகம் இருக்குன்னு சொல்லி பிறகுதான் விளங்கிச்சுது.
ம் ரைட்.
ஆஹா, இவரல்லோ அவர்.
சரி சரி, சந்தோஷம் அண்ணா.
நன்றி, சந்தோஷம் எல்லாருக்கும்.
ஓகே. இங்கே வந்து நீங்கள் டோக்கன் எடுக்க வேணும். அதுக்குள்ளே விலை காட்டியிருப்பேன். டோக்கன் எடுத்துகிட்டு நீங்கள் இதில் போட்டுட்டு முதல்ல 24 நிமிஷத்துக்கிட்ட நீங்கள் துவைச்சிட்டு அந்த உடுப்பை வந்துட்டு இஞ்சால ட்ரையரில் போடணும். போட்ட பிறகு நீங்கள் உடுப்பை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வடிவாக காஞ்சிட்டு, நல்ல வடிவாக காஞ்சிட்டு இதை பேக்கில் அடுக்கிட்டு, பேக் பேக் தானே வச்சுருக்கேன், இதில் ஃபுல்லாக அடுக்கிட்டு என்னை ஹாஸ்டலுக்கு கொண்டு போனால் சரி.
இப்போ ஹாஸ்டலுக்கு திருப்ப வந்துட்டு முகங்காலெல்லாம் கழுவிட்டு திருப்ப குவான்ற இடத்துக்கு நாங்கள் போக போகிறோம். அந்த இடத்துல ஒரு கோயிலும் இருக்குது, மற்றது தமிழ் கடை ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு மலிவா, லங்காவிலேயே அங்கே தான் மலிவா சாப்பாடு எடுக்கலாம்னு சொல்லி சொன்னவன். கிட்டத்தட்ட இப்போ நேரம் 4:45 தாண்டி 5 மணி ஆக போகுது. இனித்தான் நான் போய் மத்தியான சாப்பாடே சாப்பிட போகிறேன். உங்களுக்கும் அதை காட்டலாம்னு சொல்லி தான் போய் கொண்டிருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு போலீஸ் மறிச்சவ போகிற வார எல்லாரையுமே செக் பண்ணினோம். செக் பண்ணிவிட்டு லைசன்ஸ் கேட்டுச்சுனோம். நான் அதுக்கு லைசன்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். நான் அப்படி எதுக்கு வந்து நீங்கன்னு கேட்டுச்சுன்னா, இப்போ டூர் பண்ண வந்தேன்னா அப்படி சுற்றி பார்க்குறேன்னு சொல்லியிருக்க பாஸ்போர்ட் எடுங்கன்னு பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு பெருசாக எதுவுமே கேட்கல, விட்டுட்டினோம். அடுத்தது வந்து லைசன்ஸ் எதுவுமே கேட்கல. நார்மலாக ஸ்ரீலங்கா லைசன்ஸ் இருந்தாலே சரியென்று சொன்னவ போலீஸ்கிட்டே நான் கேட்டேன். நான் சரி, இதில் நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் குவான்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதுக்குள்ளே தான் ஃபெரி ஏறுற இடமும் இருக்குது. நாளைக்கு நாங்கள் தாய்லாந்து போகிறதுக்கான ஃபெரியையுமே ஒருக்கா விசாரிப்போம். இதுதான் அந்த கடை, அம்மாச்சி டேஸ்ட் இண்டியன்னு சொல்லி போட்டிருக்கல. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது கொஞ்சம் விலையும் குறைவுன்னு சொன்னவன். அதான் சாப்பிடுவோம்னு சொல்லி வந்தேன்னா நீங்கள் பூட்டி இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்டு கொள்ளுங்க. இப்போ வேறு கடைகளில் நான் பார்த்து சாப்பிடுவோம். அதுக்கு முன்னே பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வருவோம். இப்போ அந்த கோயில் இருக்கிற அந்த பகுதிக்கு நான் வந்துட்டேன். அதில் பார்த்தீங்களா தெரியுதுல்ல. இன்னொரு விஷயம் நான் கவனிச்சேன்னா, இங்கே வரைக்குள்ளேயே ரோட்டில் அவ்வளோ எல்லாருமே கிட்டத்தட்ட முழு பேருமே டிராஃபிக் லைட்டை மதித்து நின்று பொறுமையாக போயினோம். அந்த ஒரு விஷயம் இங்கே இந்த இடத்துலையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் கடைகள் எல்லாமே இருக்குது. நானே அந்த சாப்பாடு கடைக்கு வந்தேனான்னு சொன்னால் அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை தமிழர்கள் எல்லாருமே வேலை செய்யணும். அதைத்தான் காட்டுறதுக்கு வந்தேன் நான். அவையோடையும் சும்மா கதைச்சு பார்ப்போன்னு சொல்லி. இதுதான் அந்த கோயில். நாங்கள் அப்படியே போயிட்டு முன்பக்கத்தால் வருவோம். இதுலேயே போட்டிருக்கு பாருங்க, ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம்னு சொல்லி ஒரு முருகர் கோயில் தான். இந்த லங்காவிலேயே ஏகப்பட்ட வேறு வேறு கோயில்கள் எல்லாமே இருக்குது. இப்போ கோயில் வந்து பூட்டினபடி இருக்குது. உள்ளுக்கு ஐயா நிற்கிறார் போல். சும்மா பார்த்துட்டு போ. அதில் பூசை நேரம் டைம் எல்லாமே போட்டிருக்கு.
நான் உள்ளே வந்தேன்னா, உள்ளே வந்தோடனே இங்கே உள்ள பூசாரி ஐயர் வந்து எல்லாமே திறந்து விட்டவர் கதவை. 7 மணிக்கு தான் பூசையாம். சும்மா இருக்கா அப்படியே சுற்றி பார்த்துட்டு போவோம். முருகன் கோயில் தான். நாங்கள் பத்து கேஸ் போயிருப்போம் தானே, அங்கே வந்து முருகனுக்கு பெரிய கோயிலே இருக்குது. அதே மாதிரி லங்காவிலையுமே முருகர் சன்னிதானம் தான் இது. இப்போ வந்து இந்த இடத்துல குவான்ற இடத்துல இது வந்து ஃபெரி டெர்மினல். இங்கே வந்து இமிக்ரேஷன் எல்லாம் கிளியர் பண்ணி நாங்கள் தாய்லாந்துக்கு கூட போய் கொள்ளலாம். நாளை என் வீடியோவில் அதை பார்ப்பீங்க. ஃபெரி டிக்கெட் கேட்க வந்த நான் பார்த்து முடிஞ்சுது. இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் லங்காவி என்று சர்ச் பண்ணாலே கூகுள் மேப்பில் ஒரு கழுகுன்ற ஒரு சிலையோடு வரும். அந்த இடத்துக்கு இப்போ போக முடியாது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருத்த வேலைகள் நடக்குது. இதால் போக முடிஞ்சதுன்னா ஒருக்கா போய் காட்டிட்டு நாங்கள் அப்படியே வலிக்கலாம். நான் பார்த்தேன்னா ஃபுல்லாக பூட்டி இருக்குது. இதுலேருந்து திருப்ப அவ்வளோ தூரம் போக வேணும் நாங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டியூட்டி ஃப்ரீ சோன். இதுக்குள்ளே டியூட்டி ஃப்ரீ கடைகள் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஏர்போர்ட் மாதிரி இது ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு யோசிச்சு கொள்ளுங்களேன். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மற்றது லங்காவி வந்து பார்த்திங்கன்னா டியூட்டி ஃப்ரீ சோன். அதால் வந்து இங்கே வந்து ஏகப்பட்ட பொருட்கள் குறைவாக கிடைக்கும். அதே நேரத்தில் இங்கே வந்து வெளிநாட்டில் இருந்து வெளிநாட்டவர்கள் சரி, வேறு வேறு நாடுகள்லேருந்து சரி, எல்லாருமே சரி, இங்கே வந்து குறைவாக மதுபானங்கள் கிடைக்கும்ன்றதுக்காகவுமே இங்கே வந்து கொள்வினோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருட்கள் டியூட்டி ஃப்ரீ விலையிலேயே கிடைக்கும். இந்த பாருங்க, இதுலேயே போட்டிருக்கு டியூட்டி ஃப்ரீன்னு சொல்லி. இதே மாதிரி இந்த பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா பார்கள் அதுகெல்லாம் இருக்குது. மதுபானங்களுமே விலை குறைவாக கிடைக்கும். அதால் வந்து ஏகப்பட்ட வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து கொள்ளுவினம். இப்போ இரவு ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் கூட்டம் அப்படியே பயங்கரமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ ஒன் வேயாக மாற்றிட்டேன். இதில் பாருங்க, இந்த லொப்ஸ்டர்ன்னு சொல்லுவோம் தானே, அதெல்லாமே இருக்குது. பயங்கர பெரிய விலையே, பயங்கர பெரிய சைஸில் இருக்குது, ஏகப்பட்ட விலையாக இருக்குது. நண்டு எல்லாமே உயிரோடு இருக்குது. இதை காட்சிப்படுத்தி இருக்குது. இது ஒரு ரெஸ்டாரண்ட் இது. ஸோ ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு தருவம் பண்ணி காட்டுறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. நாங்கள் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்லமாக எங்களோட ஹாஸ்டலை நோக்கி போக வலிக்கிடுவோம். பட்ஜெட்டில் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே 7-Elevenக்கு வந்து கொள்ளுங்கள். 7-Eleven தான் வந்தாரை வாழ வைக்கும் பூமி. மலிவாகவே எடுத்துக்கொள்ளலாம், விலையும் ஓகேயாக இருக்கும். இங்கே வந்து நூடுல்ஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா இரவுக்கு சாப்பிட்டு கொள்ளலாம்.
தண்ணி வாங்கிட்டு போவோம். அடுத்தது இதில் நூடுல்ஸ் இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வெள்ளி தான் வருது. வாங்கிட்டு அதில் சுடு தண்ணி இருக்குது, நீங்கள் அவிச்சிட்டு இஞ்சியை வச்சு சாப்பிட்டுட்டு போகலாம். ஸோ 3 வெள்ளியிலேயே உங்களுக்கு இரவு சாப்பாடு முடிஞ்சிருங்க.